பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் கல்லூரி நிறுவன நாள் கொண்டாடப்பட்டது. பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் கல்லூரியின் நிறுவன நாள் விழா கல்லூரி வளாகத்தில் விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் முக்கிய விருந்தினராக இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகத்தின் முன்னாள் திட்ட இயக்குநரும் சந்திரயான் 1 மற்றும் மங்கள்யான் திட்ட இயக்குநருமான டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். பி.எஸ்.ஜி மற்றும் சன்ஸ் சாரிட்டிஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு எல். கோபாலகிருஷ்ணன், பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கிரிராஜ், விருது பெற்ற முக்கிய முன்னாள் மாணவர்கள், பி.எஸ்.ஜி நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் மூத்த முன்னாள் மாணவர்கள் விழாவில் பங்கேற்றனர். இந்த அடித்தளம் நாள் விழா இந்தியா சுதந்திரம் பெறுமுன் தொடக்க காலத்தில் 86 ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்ட தமிழ்நாட்டின் முதலாவது தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியின் ஆரம்பத்தை நினைவுகூரும் வகையில் நடைபெற்றது. இந்நாளில் நான்கு முன்னாள் மாணவர்கள் சமூக முன்னேற்றத்திற்கு தங்களின் பங்களிப்புக்காக கௌரவிக்கப்பட்டனர். பல்துறை ஆராய்ச்சி செய்து அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் துறைகளில் தங்களை செம்மையால் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியவர்கள் என அவர்களை அறிமுகப்படுத்தினார்கள். அவர்கள் கட்டுப்பாடு மற்றும் சேவையின் நெறிமுறைகளை பின்பற்றி சிறந்து விளங்கியவர்களாகவும் கருதப்பட்டனர். பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் டாக்டர் பி. கிரிராஜ் அவர்களின் வரவேற்பு உரையுடன் விழா துவங்கியது. பின்னர் நிர்வாக அறங்காவலர் திரு எல். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமை உரை ஆற்றினார். பின்னர் முன்னாள் மாணவர்கள் திரு விஜி கிரிதர கோபாலன், நிர்வாக இயக்குனர் ஷியரோ ஒடுசி ஸ்டீன்ஹென்ஹைட் மலேசியா, திரு கோவிந்தராஜ் வெள்ளையன், உரிமையாளர் லாஜி டு லாசி சென்னை, திரு எஸ். ஜெயசீலன், துணை கண்காணிப்பாளர் சிபிஐ ஊழல் தடுப்பு பிரிவு சென்னை மற்றும் திருமதி எஸ். குமாரி, தலைமை செயல் அதிகாரி மற்றும் நிர்வாக இயக்குனர் ஹர்ஷா ஃப்ளே டெக்னாலஜிஸ் லிமிடெட் கோயமுத்தூர் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். அன்று விழாவின் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை மாணவர்கள் மற்றும் அறிவியல் ஆர்வலர்களுக்கு அறிவு பொக்கிஷங்களை பகிர்ந்ததோடு கடந்த 99 ஆண்டுகளாக தேச சேவையில் தொடர்ந்து பணி செய்து வரும் பி.எஸ்.ஜி மற்றும் சன்ஸ் அறக்கட்டளையை பாராட்டினார். முன்னாள் மாணவர்களை கௌரவித்த நிறுவனம் மற்றும் விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். இந்த விழாவில் சுமார் 1000 பேர் முன்னாள் மாணவர்கள், விருந்தினர்கள், மாணவர்கள் மற்றும் பி.எஸ்.ஜி பாலிடெக்னிக் கல்லூரி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.